Kanchipuram தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மத நல்லெண்ணத்திற்கு எடுத்துக்காட்டாக இஸ்லாமியர் ஒருவர் அன்னதானம் கொடுத்துள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காஞ்சிபுர varadharaja perumal திருக்கோயில் வைகாசி விசாக பிரமோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த பிரமோற்சவ விழாவில் ஏழாம் நாளான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்து இருந்தனர். அப்போது அங்கு வந்த பக்தர்களுக்கு சையது ரஹீம் என்பவர் மத நல்லெண்ணத்திற்கு எடுத்துக்காட்டாக அன்னதானம் வழங்கியுள்ளார். இந்த சம்பவம் பக்தர்களிடம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.